டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி தாயாம் திரு அவை புனித குவாதலூப்பே அன்னை மரியாளின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. தூய கன்னி மரியா புனித ஜுவான் டீகோ என்பவருக்கு தோன்றி அவருடைய வல்லமையை அவர் தோன்றிய இடத்தில் ஆலயம் கட்ட கேட்டார். இதோ அந்த ஆலயத்திலே பலவிதமான அற்புதங்கள் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அன்னை மரியாளை நோக்கி பரிந்துரைக்காக வருகின்றார்கள். கேட்பவர்களுக்கெல்லாம் அன்னை மரியாள் பரிந்து பேசி அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். இதோ இந்த நாளிலே புனித குவாதலூப்பே அன்னையின் பரிந்துரை வழியாக நம் குடும்பங்கள், நாம் செய்கின்ற தொழில், நம் குழந்தைகள், குடும்பத்தில் இருக்கிற நோயாளிகள், குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இறைவன் அவருடைய பரிந்துரை வழியாக நமக்கு அற்புதங்கள் பல செய்வார்.